அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக பார்க்கும் உறவுகள் காணொலியை பார்ப்பதோடு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உறவுகளே, சர்வாதிகாரத்தின் உச்சம் ஒரு மனிதனை பைத்தியமாக்கும் அல்லது தற்கொலைக்கு தூண்டும் அல்லது பிறரை கொலை செய்ய தூண்டும். இந்த வரலாறு உலக வரலாற்றில் நெடுங்காலமாக மனிதர்களுக்கு பாடம் எடுக்கும் சம்பவமாகவே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உலக வரலாற்றில் நாம் தொன்மையாக பார்க்க முடியும். அப்படி ஒரு நிலை நம்முடைய இந்தியாவின் பிரதமர் திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களுக்கு வந்துவிடுமோ என்ற அச்சத்தின் வெளிப்பாடுதான் இந்த காணொளி. அதை பற்றிய ஒரு தொகுப்பை தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். உறவுகளே, நாளை ஜூன் நான்காம் தேதி. இந்த நாள் இந்த தேசத்தின், இந்த தேச மக்களின் நம்பிக்கைக்கு தீர்ப்பு எழுதும் நாள். ஆம், இந்த பாராளுமன்ற தேர்தலுடைய தீர்ப்புக்காக காத்திருக்கும் நமக்கு பல்வேறு விதமான பயம் காட்டும் விடயங்களாக, அச்சுறுத்தும் விடயமாக பல விடயங்கள் நாம் காற்று வாக்கிலே கேள்விப்படக்கூடிய வாய்ப்பை இந்த ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களும் நமக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. அதாவது இந்த முறை பாரதிய ஜனதாவின் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் வெற்றியோ தோல்வியோ அவர் எதை சந்தித்தாலும் மூன்றாவது முறையாக அவர் பிரதமராகுவதற்கு எல்லா விதமான சகல விதமான சூழ்ச்சிகளும் செய்யப்படுவதாக நமக்கு தகவல் வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய உதாரணமாக நம்முடைய இராணுவ தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டேவுடைய பதவி காலம் முடிந்த பிறகும் அவருக்கு ஒரு மாத காலம் அவருடைய பதவி நீட்டிப்பு வழங்கி இருக்கிறது இந்த மோடி அரசு. அதற்கு சூசகமாக சூழ்ச்சியாக சில காரணங்களை அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், இவருடைய பதவி காலம் நீட்டிப்பதற்கு முக்கிய காரணமே இந்த தேர்தல் முடிவு பாரதிய ஜனதாவிற்கும் மோடி அவர்களுக்கும் எதிராக நிகழ்ந்துவிட்டால் பிறகு இராணுவ ஆட்சியை கொண்டு வந்து இந்தியாவிலே பல்வேறு விதமான குழப்பங்களை ஏற்படுத்தி அதற்கு ஆர் எஸ் எஸ் உடைய மிகப்பெரிய கூட்டங்களை தயார் செய்து வைத்திருப்பதாகவும் நமக்கு தகவல் கசிந்து கொண்டிருக்கிறது. எனவே உறவுகள், நாம் மிக முக்கியமாக கவனம் கொள்ள வேண்டிய விஷயம், இந்த தேர்தல் முடிவு நம்முடைய எண்ணத்திற்கு ஏற்றாற்போல் அமைகிறதோ அல்லது அதற்கு எதிராக அமைகிறதோ, இந்திய தேச மக்களின் எண்ண எண்ண ஓட்டத்திற்கு தகுந்தாற்போல் அமைகிறதோ அல்லது அதற்கு மாறாக அமைகிறதோ, அதுவெல்லாம் விடயமல்ல. அதை தாண்டி நம்முடைய குறிக்கோள், நம்முடைய நோக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும். இந்தியா என்பது மிகப்பெரிய ஜனநாயக நாடு. உலக மக்கள், உலகில் உள்ள அத்தனை பேரும் புருவம் உயர்த்தி ஜனநாயகத்தை போற்றும் நாடு நம் தேசம். இந்த தேசத்தில் நாம் உறுதியாக இருக்க வேண்டியது, ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது, இந்திய அரசியல் அமைப்பை பாதுகாக்க வேண்டியது, சனாதனத்திற்கு எதிராக நாம் களமாட வேண்டியது, இவை அனைத்தையும் நம்முடைய தலையாய குறிக்கோளாக வைத்துக் கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. இந்த தேசத்தில் இந்த அச்சமும் இந்த பயமும் ஏன் இப்ப வருதுன்னு சொன்னா, கடந்த இந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியா என்ற இந்த ஜனநாயக நாட்டை மிகப்பெரிய சர்வாதிகாரத்தினுடைய உச்சமாக ஆக்கியிருக்கிறது இந்த மோடி அரசு. அதற்கு பல உதாரணங்களை பார்த்துட்டே வந்தோம். ஆனாலும் சமீபத்துல இந்த தேர்தல்ல, இந்த பாராளுமன்ற தேர்தல்ல நாற்பத்தி ஐந்து நாட்கள் இந்த மோடியுடைய பிரச்சாரம் இந்த தேச மக்கள்ல, அதாவது தன்னுடைய நாட்டு மக்கள்லயே ஒரு மக்களை, அதாவது ஒரு சமூக மக்களை, குறிப்பாக இஸ்லாமிய சமூக மக்களை இந்த தேச மக்களுக்கு எதிராக திசை திருப்பக்கூடிய எல்லா வேலையுமே ஒரு பிரதமரே பகிரங்கமாக செஞ்சதுதான் நமக்கு இவ்வளவு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, சர்வாதிகாரத்தோட உச்சம் ஒருத்தனை பைத்தியக்காரனாக்கும், அல்லது பிறரை கொலை செய்ய தூண்டும், அல்லது தன்னையவே தற்கொலை செய்ய தூண்டும்னு. அந்த நிலைமைக்கு தள்ளிட்டாரோன்னு ஏன் அச்சப்படுறேன்னு சொன்னா, ஆரம்பத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து வந்த நம்முடைய பிரதமர் மோடி சமீபத்துல இந்த ஆண்டின் மிகச்சிறந்த நகைச்சுவையாக அனைத்தையுமே தாண்டி நான் கடவுளின் குழந்தையினே சொல்லி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த நகைச்சுவைய, இந்த காட்சி பதிவை நீங்க எல்லாருமே எல்லா வகையில எல்லா ஊடகத்திலையுமே பார்த்திருப்பீங்க. அதனால இந்த நேரம் நமக்கு நாளைக்கு தேர்தல் ரிசல்ட், அதோடைய முடிவு நமக்கு தெரிய போகுது. மீண்டும் ஒரு தடவை அதை நினைவுபடுத்துறேன், அந்த காணொலியை பாருங்க.
உத்தரப்பிரதேசத்தில் நியூஸ் எயிட்டீன் நிறுவனத்திற்கு பிரதமர் மோடி பிரத்யேக பேட்டி அளித்தார். அப்போது தொடர்ந்து சோர்வடையாமல் பணியாற்றுவது குறித்து தொகுப்பாளர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளித்த பிரதமர் மோடி, தான் மனித பிறவி அல்ல என்றும் தன்னை இந்த உலகிற்கு அனுப்பியது பரமாத்மாதான் என்றும் கூறியுள்ளார். ஏதோ ஒரு விஷயத்தை நடத்தியே ஆக வேண்டும் என்பதற்காக ஒரு கருவியாக கடவுள் தன்னை இந்த பூமிக்கு அனுப்பியுள்ளதாகவும் மோடி கூறியிருந்தார்.
ईश्वर ने मुझसे कुछ काम लेना है, इसलिए मुझे विधा भी दी है, इसलिए मुझे सामर्थ्य भी दिया है, इसलिए मुझे नेक दिली भी दी है।
காணொலியை பார்த்திருப்பீங்க, பாத்தீங்களா? நான் பயாலஜிக்கலா பிறக்கவே இல்லை, அதாவது இந்த பூலோக முறைப்படி நான் பிறக்கவே இல்லைன்னு சொல்றாரா? இது பேசுனதைத்தான், மோடி பேசுனதைத்தான் எல்லா ஊடகங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இதுக்கு எதிராக ஒரு ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. அதாவது அவர் செஞ்ச இந்த நகைச்சுவைய உலக மக்களுக்கு முழுவதுமே கொண்டு போய் சேர்த்த பெருமை ரெண்டு பேர்த்துக்கு இருக்கும். அதுல குறிப்பா இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்ததுல இவர்களுடைய பங்கு பெருமளவு இருக்கு. அதுல மிக முக்கியமாக நாளைய பிரதமர் என்று வர்ணிக்கக்கூடிய நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் மோடியுடைய இந்த பேச்சுக்கு எப்படி வச்சு செஞ்சிருக்காருன்னு இந்த காணொலியை பாருங்க.
मगर देश के प्रधानमंत्री चमचों के सामने इंटरव्यू में खुल के कहते हैं, मैं बायोलॉजिकल नहीं हूं, मैं बायोलॉजिकल नहीं हूं। जैसे आप सब हिंदुस्तान के जन की जनता, सारे के सारे जीव जो बायोलॉजिकल हैं, उनको नरेंद्र मोदी जी कहते हैं कि भैया आप सब बायोलॉजिकल हो, मैं बायोलॉजिकल नहीं हूं। मुझे परमात्मा ने ऊपर से भेजा है, मिशन के लिए भेजा है।
காணொலியை பாத்தீங்களா? இவரு ஒரு எதிர்கட்சி தலைவர், நாளைய ஆட்சியை பிடிக்க போற தலைவர்லாம் சொல்லிட்டு வர்றாங்க. அதனால இவர் பேசியிருக்கலாம். இதை தாண்டி ஒரு கலைஞனா எல்லா நேரத்திலையுமே தன்னை ஒரு கலைஞனா மட்டுமே அடையாளப்படுத்தாம சமூகத்துல எனக்கும் அக்கறை இருக்குன்னு சொல்லக்கூடிய விதமா நம்முடைய புரட்சி நடிகர் பிரகாஷ் ராஜ் இவர் சொன்ன விதத்துக்கு எந்த அளவிற்கு ஒரு பொது மேடையில நம்முடைய மோடியை கிழிச்சு எறிகிறாருன்னு இந்த காணொலியை பாருங்க.
பத்து வருஷத்துல இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒன்பது வருஷத்துல இருந்து தான் இந்த மன்னரை நான் எதிர்த்துட்டு இருக்கேன். இப்ப எல்லாம் மன்னர்ன்னு சொல்ல முடியாதுப்பா, மன்னிக்கணும். அவர்தான் தெய்வ குழந்தை ஆயிட்டாரு. அவரை இனிமே நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. அவர்தான் நாட்டுக்கு அவரால் ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் அவரை திட்ட முடியாது, மனுஷனாயா நீ என்ன முடியாது. ஏனென்றால் தெய்வம் சோதிக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். சரி, அவன் எப்படியும் போவான், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த தெய்வ மகன் மன்னரை நினைச்சேன் நானு. அவனை பாருங்களேன், ஒரு பாசிஸ்ட், ஒரு சர்வாதிகாரி. அவன் ஒரு புஷ்பக விமானத்துல வருவான், ஒரு தேர்ல நிப்பான், எல்லாரும் பூ போடுவாங்க, மக்கள் வேலிக்கு அந்த பக்கம் தான் நிக்கிறானுங்க. அவனுக்கு என்னைக்கு புரியும் நம்முடைய பசி? மக்களோட ஸ்பர்சம் தெரியாதவன், அந்த மனம் தெரியாதவன், அந்த வேர்வையை தொடாதவனுக்கு எப்பாவது புரியுமா அவனுக்கு? அவன் தெய்வ மகன் கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி அவன்.
உறவுகளே, இந்த கூத்துக்கு பிறகும் இந்த பைத்தியகாரத்தனமான பேச்சுக்கு பிறகும் நம்முடைய பிரதமர் தன்னுடைய நாவை அடக்கியிருக்காரா? இந்த பைத்தியகாரத்தனமான பேச்சை குறைச்சிருக்காரா? அவருடைய நடவடிக்கையை கொஞ்சம் சற்று தளர்த்தியிருக்காரான்னு பார்த்தா இல்லைங்க. மறுபடியும் நம்முடைய பிரதமர் மோடி இந்திய மக்களை மதவாத வளையத்துக்குள்ளேயே வைக்கிற மாதிரி, மதத்தை மட்டுமே தன்னுடைய குறிக்கோளா இந்திய மக்களுக்கே காமிக்கிற மாதிரி, நான் ஆன்மீகத்துல சிறந்தவங்கிறத விளக்குற மாதிரி, இந்து மக்களுக்கு எப்போதுமே நான் துணை இருப்பேங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்காரு. அதுதாங்க சமீபத்துல நம்முடைய கன்னியாகுமரியில வந்து சங்கமிச்சிருக்காரு. அந்த காட்சியும் கொஞ்சம் பாருங்க.
காட்சியை பாத்தீங்களா? ஒரு பிரதமர் இப்படி தன்னுடைய மதத்தை வெளிப்படையாக மத வெறிய மதவாதத்தை இந்த மக்கள்கிட்ட காமிக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? இப்ப மோடிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம். பிரதமர் மோடி அவர்களே, நீங்க யாரை ஏமாத்த பாக்குறீங்க? இந்து மக்கள் இந்து மக்கள்னு சொல்லி இந்து மக்களை ஏமாத்த பாக்குறீங்களா, அல்லது இந்து மத கடவுளையே நீங்க ஏமாத்த பாக்குறீங்களா? ஆரம்பத்துல கடவுளுடைய குழந்தைன்னு சொல்லி கடவுளையும் இந்து மத கடவுள்களையும் இழிவுபடுத்தினீங்க. அது மேல நம்பிக்கை வச்ச இந்து மக்களையும் நீங்க அசிங்கப்படுத்தினீங்க. இப்ப தியானங்கிற பேர்ல கன்னியாகுமரியில மூன்று நாளாக ஒரு பிரதமருடைய எல்லா பணிகளையும் முடக்கி விட்டுட்டு இந்த மக்களுக்கு நீங்க காட்சிப்படுத்த ஆசைப்படுறீங்களே, நீங்க உண்மையான ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தா தியானம் இப்படித்தான் செய்வாங்களா? இந்து மதம் இப்படித்தான் உங்களுக்கு பாடம் கற்பிச்சு கொடுத்திருக்கா, விளக்கி கொடுத்திருக்கா? நீங்க தியானம் செய்யறத நாற்பது ஐம்பது கேமராக்களை நிப்பாட்டி இந்த மக்களுக்கு அதை வெளிப்படுத்தி காட்சிப்படுத்துறீங்களே, இது ஒரு ஆன்மீகவாதி செய்யற வேலையா அப்படிங்கிறத மோடிக்கு நான் மட்டுமல்ல இந்திய மக்களே கேள்வியா வைக்கிறாங்க. இப்ப மக்கள்கிட்ட நம்ம சொல்லக்கூடிய விஷயம், அன்பு உறவுகளே, இந்திய மக்களே, நீங்கள் கவனம் கொள்ள வேண்டியது, இது போன்று மதத்தை வைத்து வேடம் தரிக்கக்கூடியவர்கள் கபடதாரிகளை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். உண்மையான இந்திய மக்களாக நாம் உறுதியேற்க வேண்டிய தருணம் இது. தேர்தல் முடிவு எவ்வாறு அமைந்தாலும் நாம் ஒரு விடயத்தில் உறுதியாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதில் கவனம் கவனம் கொள்ள வேண்டும். அதற்கு மிக முக்கியமாக அரசியல் என்பதை மதத்தோடு சேர்ந்து யார் செய்தாலும் அவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள். மதத்தை வைத்து ஏமாற்ற மட்டுமே இவர்களால் முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்த பாடம் இந்திய மக்களாகிய நாம் வழங்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு நிறைவு செய்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.